பார், முழு சங்கியா மாறி இருக்கக்கூடிய சீமானை பார். சங்கியா மாறி மட்டும் இல்ல, சங்கிகள்லாம் ஒரு படிக்கு மேல போய் சங்கிகளுக்கே சங்கத்தலைவனா ஆகக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு seeman முத்தி போய் நிக்கிறாரு.
பெண்ணிய உரிமையா? உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண்ணிய உரிமையா?
பெரியார் எங்க சொன்னாரு, எந்த புத்தகத்துல சொன்னாரு, அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். seeman நான் சப்போர்ட் பண்ணி எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன்.
மகன் தாயோட உறவு கொள்ளலாம் அப்படின்னு பெரியார் சொன்னதா இந்த seeman சொல்லக்கூடிய அந்த கேவலவாதி கருத்துக்கு இதுக்கு என்ன விளக்கம் அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி seeman இப்ப சில கருத்துக்கள் பேசியிருக்காரு, அதையும் பார்த்துருவாங்களேன்.
எங்கள் மூதாதை வல்லரால் வைகுந்தரை தாண்டி என்ன நீ சமூக சீர்திருத்தம் இங்க பண்ணீங்க? இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்துக்கு அதிபதி, சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி 72 வயசுல 26 வயசு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டார் ஒருத்தர். கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறத, பெரியாரை எதிர்க்கிறத, உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது? பெரியார் வெட்டி சாய்க்கிறது. வேற ஏதாவது விளக்கம் வேணுமா?
ஃபர்ஸ்ட் பெரியார் இப்படி ஒரு கருத்தை அவர் வாழ்க்கையில எங்கேயுமே சொல்லவே இல்லை. ஒரு மகன் தாயோட உறவு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இவ்வளவு கேவலமான ஒரு கருத்தை பெரியார் அவர் வாழ்க்கையில எங்கேயுமே சொல்லலை. இது காலங்காலமா சங்கிகள் பரப்பக்கூடிய ஒரு ஐடியாலஜி தான் அது. சங்கிகளோட அவங்களுக்கு கேவலமான ஒரு அரசியல். பெரியாரோட ஒரு போட்டோ, பழைய போட்டோ கீழே போட்டுட்டு மேல ஒரு வாசகத்தை எழுதிடுவானுங்க. காமத்தை அடக்க முடியவில்லை என்றால் உன் தாயிடமோ மகளிடமோ அதை தீர்த்துக்கொள், அவர்களும் பெண்கள் தான், உன் திருப்தியே உனக்கு முக்கியம் அப்படின்னு பெரியார் சொன்ன மாதிரி ஒரு வாசகத்தை பரப்புவானுங்க. இது வெறும் வாசகமா பரப்பணும், இது மாதிரி பெரியார் இந்த மாதிரி சொன்னாரு, வெறும் வாசகமா சொன்னோம்னா தமிழ்நாடு மக்கள் செருப்பு கழட்டி மூஞ்சிலே அடிச்சிருவாங்க அப்படிங்கிறதால சங்கிகள் இன்னும் பிளான் பண்ணி என்ன பண்ணானுங்க, இது நாங்க இது சும்மா ஆதாரம் இல்லாமலாம் சொல்லலைங்க, இது வந்து விடுதலை நாளேட்டில் வந்தது, விடுதலை நாளேட்டில் பெரியாரே எழுதின கருத்து. 11/5/1953 பெரியாரே இது விடுதலை நாளேட்டில் எழுதினாரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்படி ஒரு நாளை குறிப்பிட்டு 11/5/1953னா யாரு 1953ஓட பேப்பரை போய் யாரை போய் எடுத்து பார்க்க போறாங்க அப்படின்ற ஒரு மிதப்புல இஷ்டத்துக்கு இப்படி அடிச்சு விட்டுறது. அப்ப இதை படிக்கக்கூடிய ஒரு சாமானிய மக்கள் அவங்க தான் ஆதாரத்தோட போட்டிருக்காங்களே அப்படின்னு ஒரு குழப்பத்துக்கு ஆளாகுவாங்க. அதனால இந்த செய்தியை ரொம்ப நாளா பரப்பிட்டு இருந்தாங்க. இப்போ சங்கிகளை எடுத்த வாந்திய seeman நக்கிக்கிட்டு வந்து seeman பொது வெளியில இந்த மாதிரியான கருத்துக்களை பேசிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் அந்த 11/5/1953 அந்த குறிப்பிட்ட நாள்ல விடுதலை நாளிதழ்ல என்ன வந்துச்சுன்னு முதல் பார்க்கணும். அந்த நாளிதழ் இன்னைக்குமே இருக்கு. மொத்தமே நாலே பக்கம் தான். அன்னைக்கு தேதி வந்த அந்த நாளிதழ் வெறும் நாலே பக்கம் தான். அந்த நாலு பக்கத்துல என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, முதல் பக்கத்துல தென்சென்னை திராவிட கழக மாநாடு சம்பந்தமா, தென்சென்னையில ஒரு திராவிட கழகத்துடைய மாநாடு நடக்க போது அந்த மாநாடு சிறப்பம்சங்கள் என்னன்னு சொல்லி அது பத்தி அதோட முழு பக்கமா இருக்குது. ரெண்டாவது பக்கத்துல 7000 கார் திருட்டு போன விஷயம், அந்த இந்த குறிப்பிட்ட நாள்ல ஒரு 7000 கார் திருட்டு போன விஷயங்கள், 9 மோட்டார்கள் எரிஞ்சு போன செய்திகள், விநாயகர் சிலையை பத்தி குறிப்பிடக்கூடிய விஷயங்கள், விநாயகருடைய சிலை உடைக்கப்பட்டது சம்பந்தமா இப்படி பல செய்திகள் ரெண்டாம் பக்கத்துல இருக்குது. மூணாவது பக்கத்துல பார்த்தோம்னா அதுலயுமே விநாயகர் குறித்து தனியா ஒரு ஆர்டிகிளே ஒன்று எழுதியிருக்கிறாங்க. விநாயகர் சதுர்த்தி குறித்து பெரியார் எழுதின ஒரு ஆர்டிகிள். அப்புறம் கடவுளை வச்சு தொழில் செய்யறது, கடவுளை வச்சு புரோகிதம் செய்யறது, இது மாதிரி சார்ந்த விஷயங்கள் சொல்லி இது இந்து மதங்களை குறிக்கக்கூடிய சில விஷயங்கள் மூணாவது பக்கத்துல இருக்கு. நாலாவது பக்கத்துல பார்த்தோம்னா இந்த திராவிட கழக மாநாடு ஒன்னா பக்கத்தோட தொடர்ச்சி. இந்த திராவிட கழகத்தோட மாநாடு என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்கும், இந்த மாநாட்டுக்கு வர்றது எவ்வளவு முக்கியம், எவ்வளவு தேவைன்னு சொல்லி மாநாடுகள் பத்தி நாலாவது பக்கம் முழுக்க இருக்கு. இதுதான் இந்த நாலு பக்கத்துல அன்னைக்கு தேதியில வந்த அந்த பேப்பர்ல இருக்கே தவிர இதை தாண்டி தாய் மகன் அப்படின்ற ஒரு வார்த்தை ஒரு எழுத்து கூட அந்த இடத்துல கிடையாது. இது சங்கிகள் அவங்களுடைய ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சி தான். அவங்க காலங்காலமா இதே ஒரு அரசியல் பண்ணுவாங்க. இப்படி இல்லாத பொல்லாத கதைகளை அடிச்சு விட்டு தான் அங்க வடக்குல ஒரு வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க, ஒரு மத மோதல்களை. ஏன்னா இஸ்லாமியர்கள் பாத்தீங்களா அன்னைக்கு நம்ம கோயில்கள்லாம் இடிச்சிட்டு தான் மசூதியில கட்டினாங்க அப்படின்னு சொல்லி வட மாநிலங்களே இப்படி ஒரு பொய்யை பரப்பி அங்க எப்படி ஒரு பிரித்தாளும் அரசியல் செய்யறாங்க. வட மாநிலங்கள் அவங்களை செய்யறதை சாதிக்க முடியுது. ஏன்னா அங்க படிக்காத அப்பாவி மக்கள். அந்த பிரித்தாளும் அரசியல் ஒரு கட்டத்துக்கு ஆந்திரா வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. ஆந்திரா வரைக்கும் அவங்களால கொண்டு வர முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு பவன் கல்யாண் பாருங்க, சனாதனம்ன்ற வார்த்தையை வச்சுதான் இன்னைக்கு பவன் கல்யாணம் அரசியல் பண்றாரு. அப்ப ஆந்திரா வரைக்கும் கால உண்ட முடிஞ்சிருச்சு. ஆனா இந்த கேரளாவும் தமிழ்நாடும் இவங்களால ஒண்ணுமே செய்ய முடியல. கேரளாவுல கூட ஒரு கட்டத்துல அங்க இந்து முஸ்லீம் ஒரு பிரச்சனையை உருவாக்கி இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதிகள், இந்துக்கள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதியில ஏதோ ஒரு மத வெறுப்பை தூண்டி விட்டு சுரேஷ் கோபி வச்சு ஒரு சீட்டை எப்படியோ முட்டி மோதி வந்துட்டாங்க. ஆனா எவ்வளவு பண்ணாலும் இந்த தமிழ்நாட்டுல நம்மளால காலை ஊண்ட முடியலையே அப்படின்ற அந்த வெறுப்பு அவங்களுக்கு காலங்காலமா இங்க இருந்துட்டு இருக்குது. அப்போ இந்த தமிழ்நாட்டுல காலை ஊண்ட முடியலன்னா அதுக்கு காரணம் யாருன்னா இந்த திராவிட சித்தாந்தம், இந்த பெரியாருடைய தத்துவங்கள். இந்த தத்துவம் இருக்கிற வரைக்கும் நம்மளால கடைசி வரைக்கும் உங்க ஹேரை கூட இங்க பிடுங்க முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால இந்த பெரியாருடைய தத்துவத்தையும் இந்த திராவிடத்தையும் அழிச்சா மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டுல நம்மளால காலை ஊண்ட முடியுங்கிறது தான் சங்கிகளுடைய குறிக்கோள். அதனாலதான் அவங்களுடைய சங்கி தலைவர்கள் எல்லாருமே இந்த திராவிடம் பார்த்தீங்களா 1967க்கு பிறகுதான் தமிழ்நாடு நாசமா போச்சு, அந்த 60 வருஷமா தமிழ்நாடுலாம் சுரண்டப்பட்டு இருக்குன்னு சொல்லி இந்த திராவிட ஆட்சி என்னைக்கு வந்ததோ, தனி தமிழ்நாடுன்னு சொல்லி என்னைக்கு நம்ம பேர் வைக்கப்பட்டதோ, அந்த மாதிரியான பெயர்கள் வந்ததுக்கு பிறகு இவங்களுக்கு ஒரே எரியும். பெரியாரை பத்தி பல்வேறு வகையான பொய்களை அடிச்சு விட்டு இருப்பாங்க. ரங்கராஜ் பாண்டியோட ஒரு வீடியோவே போட்டிருப்பாரு, பெரியார் பெண்களை பத்தி என்னெல்லாம் பேசினாரு சொல்லி. பெரியார் என்ன கருத்துக்கு பேசினாரோ அதுக்கு இவர் தனியா ஒரு விளக்கங்கள்லாம் கொடுத்து, பெரியார் மறுமணம், பெண்களுக்கு மறுமணம், ஒரு விதவைனா விதவையா இருக்கக்கூடாது, அவங்க மறுமணமா செய்யணும்னு சொல்லி பெரியார் அந்த புரட்சி கருத்து பேசியிருப்பாரு. இதை கொண்டு போய் பெரியார் வந்து 2 கல்யாணம் 3 கல்யாணம் ஒரே பொண்ணை பண்ணிக்க சொல்றாரு சொல்லி இப்படி எக்கு தப்பான கருத்துக்களை வச்சு ரங்கராஜ் பாண்டே பேசினாரு. ரங்கராஜ் பாண்டேயோ மக்கள் யாருமே இங்க மதிக்கல. எச் ராஜா பல மேடைகளை பெரியார் அப்படி பேசினாரு, விபச்சாரி வீட்டுக்கு போக சொன்னாரு, அப்படி இப்படி சொல்லி ஏதோ கருத்துக்கள் எச் ராஜா பேசுவாரு. இவங்க எல்லாம் என்னதான் பேசினாலும் கொண்டே மறைங்க மாமா அப்படின்னு சொல்லி இவங்களா தட்டி ஓரம் கட்டி விட்டுறாங்க. அப்ப இந்த கும்பல் எவ்வளவு முக்கிய உணர்ங்கினாலும் இவங்களால பெரியாரை பத்தி எந்த ஒரு அவதூறு கருத்தும் சொல்ல முடியல. ஆனா அதோட தான் இவங்க பிளான் பண்ணி என்ன செஞ்சிட்டாங்க, இந்த வடசென்னை படத்துல ஒரு சீன் இருக்கும். அந்த படத்துல சமுத்திரக்கனி ஒரு ஸ்கெட்ச் ஒன்று போடுவாரு. இந்த மாதிரி செந்தில வந்து நம்ம போடணும் அப்படின்னா நம்மள இருந்து ஒரு ஆள் செந்திலோட கேங்ல போகணும், அவன் கூட இருந்து அவனை போட்டா மட்டும்தான் செந்தில போட முடியும், இல்லை அவனை நெருங்கவே முடியாதுன்னு சொல்லி சமுத்திரக்கனி ஒரு பிளான் ஒன்று போடுவாப்புல. அந்த மாதிரி தான் சங்கிகளாலேயோ அவங்களுடைய பேச்சாளர்களாலே ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறத இங்க இருக்கக்கூடிய ஒரு நபரை வச்சு வேலை வாங்கணும் தான் இப்ப seeman மாதிரியான நபர்களை பேச வச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா seeman இத்தனை நாளா அவர் பேசும்போது நம்ம பார்த்தோம்னா பெரியார் ஆரம்பத்துல பெரியார் மேடையில தான் மேடை ஏறினாரு. seeman ஒரு நபர் இங்க இருந்தது யாருக்குமே, ஏன்னா seeman ஒன்றும் அவ்வளோ பெரிய டைரக்டர்லாம் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் பிரம்மாண்ட படங்களோ ஒன்றும் ஃபீல் குட் மூவி அப்படிலாம் எடுக்கல. அவர் எடுத்தது ரெண்டு மொக்க படம் தான். அந்த ஒரு seeman ஒரு நபர் இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சதே பெரியார் மேடை கொடுத்த அங்கீகாரம் தான். பெரியாரோட மேடையை போட்டு அந்த பெரியாரோட டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு அங்க பெரியாரோட தத்துவங்கள் பேசுனதாலதான் இந்த seeman ஒரு நபர் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரிய வந்தது. அப்ப அந்த மேடைகள்ல ஏறி அறிமுகமானாரு. அதுக்கு பிறகு இந்த சகவாசத்தால அதுக்கப்புறம் பெரியார் வந்து தெலுங்கரு, பெரியார் கன்னடரு, பெரியார் 26 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இது மாதிரியான பெரியார் வந்து தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாரு, சனியை முடிச்ச மொழின்னு சொன்னாரு சொல்லி இப்படி பெரியார் மேல கொஞ்சம் கொஞ்சமா அவதூறு பரப்பிட்டு இருந்த இந்த seeman இன்னைக்கு ஒரு கட்டத்துல உச்சத்தை தொட்டாரு. காரணம் என்னன்னா, இது விஜயோட அரசியலுக்கான ஒரு விஷயம் தான். ஏன்னா நடிகர் விஜய் என்ன மாதிரியான அரசியல் செய்ய போறாரு அப்படின்னு பார்த்த நேரத்துல விஜய் வந்து பெரியார் தான் என்னுடைய தத்துவத்துக்கான வழிகாட்டி, எங்களோட கொள்கைக்கான வழிகாட்டி பெரியார் தான் சொல்லி பெரியாரை விஜயும் கொண்டு வந்து முன்னிலைப்படுத்திட்டாரு. அப்போ விஜய் இவ்வளவு பெரிய ஒரு முன்னணி நடிகரா இருக்கிறாரு, அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது. இந்த விஜயும் பெரியாரை தான் முன்னிலைப்படுத்துறாரு. இன்னும் தமிழ்நாட்டு இளைஞர்கள் இன்னும் பெரியாரை பக்கம் நோக்கி போறாங்களே போதுதான் இவங்களால வெறுப்பு தாங்க முடியாம அந்த பெரியார் மேல ரொம்ப இருக்கலே எக்ஸ்ட்ரீம் லெவல்ல அவதூறுகளை அள்ளி வீச ஆரம்பிச்சுட்டாங்க. அதோட தான் இப்ப seeman இவ்வளவு நாளா பெரியார் தெலுங்கர் வந்தேரி இப்படின்னு பேசிட்டு இருந்த இந்த seeman இன்னைக்கு ஒரு கட்டத்துல போய் 26 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பேசுறாரு. பெரியார் வந்து தாய் மகன் உறவு கொள்ள அனுமதி கொடுத்தாரு, தாய் மகன் உறவு கொள்ள சொல்றாரு அப்படின்னு சொல்லி இப்படி அவதூறுகளை வன்மங்களை கக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு இந்த seeman. சரி, ஒரு வழியா பெரியார் வந்து அப்படி தாய் மகன் உறவு கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு கருத்தை பெரியார் சொல்லவே இல்லை அப்படிங்கிறது எப்படி ஆதாரமோட தெளிவாயிருச்சோ, seeman ஒரு புழுகு முட்டைன்றது எப்படி ஊர்ஜிதமாயிருச்சோ, அந்த மாதிரி பெரியார் வந்து தமிழை வந்து சனியம் முடிச்ச மொழி, காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு பெரியார் ஏதாவது சொல்லியிருக்காரா அப்படின்னு தேடும் போது அது ஒன்றும் பெருசா நம்மளாம் விளக்கம்லாம் சொல்ல தேவையில்ல. இதே சீமானே ஒரு காலத்துல அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்காரு, அதையும் கேளுங்க. இந்த வீடியோ ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தேன், அந்த வீடியோ கிடைச்சிருச்சு, அதையும் பாருங்களேன்.
இல்லாத வயதில் முதுமையின் காரணமாக அவன் முதுகு குனிஞ்ச போது கூட எங்களையெல்லாம் நிமிர வைத்த தலைவன்டா எங்க ஐயா. மண்ணுக்குள் விழ வேண்டிய வயதில் இந்த மண்ணுக்காக விழுந்த தலைவன்டா தந்தை பெரியார். மூத்திர சட்டியை தூக்கி கொண்டு தெரு தெருவாக போய் எங்கள் மேலே சுமத்தப்பட்ட சூத்திரப்பட்டத்தை துடைக்க போராடிய மாபெரும் தலைவன்டா தந்தை பெரியார். ஏன் நீச மொழி என்று சொல்லி ஏன் காட்டுமிராண்டி மொழி எங்க ஐயா சொல்றாரு? ஏன் சொல்றாரு? இந்த புராண புழுதியில இருந்து இந்த மொழி பிரிக்க முடியலையேங்கிற வேதனை சொல்றாரு. அதே தலைவன் தான் சொல்றான், ஒருவர் முழுமையான Tamil பற்றாளராக தமிழை விரும்புவராக இருப்பாரே ஆனால் நான் காலங்காலமாக அவருக்கு அடிமையாக இருப்பேன் சொல்றார். அதே தலைவர் தான் சொல்றாரு.
இதை நீ இனிமே சொல்லு. காட்டுமிராண்டி மொழி ஏன் சொன்னா, உங்க ராமாயணம், உங்க மகாபாரதம், உங்க பாஞ்சாலி சபதம், இந்த ஏழவு கர்மாந்திரம், தேவாரம், திருவாசகம், அந்த இந்த புராண புழுகளை சுமந்த மொழியாக கொண்ட மொழியாக இந்த Tamil இருந்து போகிறதே நினைச்ச ஆதங்கத்துல சொன்னார் காட்டுமிராண்டி மொழி. இருக்கு மொழி மேல பற்றில்லாமையாடா, இந்த நாட்டு மேலையும் இந்த மக்கள் மேலையும் பற்றில்லாமையா தனி தமிழ்நாடு கேட்ட முதல் தலைவன் இந்த நாட்டுல தந்தை பெரியார். உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க.
அப்போ பெரியார் ஒரு எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வரதுக்காக தான் அப்படியாப்பட்ட வார்த்தைகள் காட்டு மிராண்டி மொழி அப்படின்ற வார்த்தையை சொன்னதுன்னா எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வரணும். ஏன்னா இப்படி ஒரு எழுத்து சீர்திருத்தம் இல்லை அப்படின்னா இந்த மொழி நாடோட மக்களுக்கு மத்தியில இருந்து புழக்கத்துல இருந்து போயிடும். இப்படிதான் போஜ்புரி மாதிரியான பல மொழிகள் மக்களோட புழக்கத்திலே இல்லை. இன்னைக்கு அவங்களுக்கு Tamil ஹிந்தி தான் அவங்களுக்கு எல்லாமே ஒரு இடமாயி போச்சு. அப்போ அன்னைக்கு காலத்துல நம்ம பார்த்தோம்னா நை அப்படின்ற ஒரு நை, யானை நை போடணும் அப்படின்னா மேல யானையோட தும்பிக்கை மாதிரி நை இப்படி வளைஞ்சு வரும். அப்ப ரெண்டு எழுத்துக்கான ஒரு இடத்த ஒரு எழுத்து பிடிக்கும். இதனால என்ன ஆகும்னா அச்சு பதிப்பகத்துல பெரிய அளவுல ஒரு சிரமத்தை பிடிக்கும். இப்படி ஒரு எழுத்து டஃபா இருந்தது அப்படின்னா இது பிற்காலத்துல அடுத்த தலைமுறைகள்கிட்ட போய் சேர்றதுக்கும் ஒரு அச்சு வடிவுல ஒரு விஷயங்களை பதிவு செய்யறதுக்குமே இது பெரிய அளவுல வரும். அந்த மொழி நாளடைவுல அழிஞ்சு போறதுக்கு காரணமாயிரும். இது இல்லாம Tamil சார்ந்த பல புராணங்கள் அன்னைக்கு இருக்குது. புராணங்கள் தான் அடையாளமா அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல ஏன் இந்த புராணங்கள் சுமந்து இருக்கணுமா அப்படின்ற ஒரு விரக்தியில தான் இப்பேற்பட்ட ஒரு வார்த்தையை பெரியார் சொன்னாரே தவிர மற்றபடி Tamil மேல பெரியாருக்கு எந்த ஒரு வெறுப்புமே கிடையாது. எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வரணும் பெரியார் சொன்னாரு. அதுக்கு பிறகு திமுக அதே கோரிக்கை வச்சாங்க. பிற்காலத்துல எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்துல அந்த எழுத்து சீர்திருத்தமும் கொண்டு வரப்பட்டுச்சு. அதே மாதிரி பார்த்தோம்னா பெரியார் தான் Tamil புத்தாண்டு அப்படின்னு ஒண்ணு அறிமுகப்படுத்துறதே இந்த பெரியார் தான். திருக்குறள் மாநாடு அப்படின்னு நடத்தினதே இந்த பெரியார் தான். இப்படி தமிழுக்காக பெரியார் எவ்வளவு எழுத்து சீர்திருத்தங்கள் சொல்லி பல விஷயங்களை இந்த பெரியார் செஞ்சிருக்கிறாரு. இது எல்லாமே சீமானுக்கு நல்லாவே தெரியும். சீமானுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஒரு காலத்துல இந்த விளக்கங்கள்லாம் சொன்ன ஒரு நபர் தான் சீமான். என்ன இன்னைக்கு அவருக்கு மேல இடத்துல ஆள் மாறிடுச்சு, மேல இடத்துல என்ன அசைன்மெண்ட் கொடுக்குறாங்களோ அதை இன்னைக்கு செஞ்சுட்டு அலையிறாரு. சரி, அடுத்த ஒரு முக்கியமான விஷயம். இப்போ பெரியார் இப்படி ஒரு கருத்து சொல்லவே இல்லை, தாய் மகன் உறவு கொள்ளலன்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லவே இல்லை. அப்படி ஒரு கருத்து சொன்னாரு சொல்லி சீமானால ஆதாரத்தை காட்டவே முடியல. வசமா இப்ப சீமான் சிக்கிக்கிட்டாரு. அதோட இந்த விஷயத்தை எப்படியா டைவர்ட் பண்ணணும், ஆதாரம் கேட்கறாங்களே அப்படிங்கிறதுக்காக இந்த வண்டி அப்படியே இஸ்லாமியர்கள் பக்கமா வண்டியை திருப்பி விடுறாரு சீமான். இப்ப சீமான் என்ன பண்றாருன்னா, ஆமா இஸ்லாமியர்களை பார்த்து வேறு நாட்டினர்னு சொன்னார் பெரியாரு, இஸ்லாமியர்கள் வேறு நாட்டினர் பெரியார் சொன்னாருன்னு சொல்லி இஸ்லாமியர்கள் பக்கமா திருப்பி விட்டோம்னா இஸ்லாமியர்கள் ஒரு பக்கம் வெறுப்பு கொண்டுருவாங்க, ஓ பெரியார் இப்படிப்பட்ட மனுஷன் தானோ அப்படின்னு சொல்லி சீமான் அப்படியே விஷயத்தை இந்த சங்கிகளை நோக்கி ஒரு கேள்வி கேட்கும் போது எப்படி ஒரு விஷயத்தை தசை திருப்புவாங்களோ அதே பாணியை தான் சீமான் கடைபிடிக்கிறாரு. அடுத்து சொல்றாரு, பெரியார் மட்டும் தான் இங்க சீர்திருத்தம் பண்ணாரா, பெரியார் மட்டும் தான் பகுத்தறிவு கொள்கை பேசினாரா, அயோத்திதாச பண்டிதர் பேசலையா, வள்ளலார் பேசாத கருத்தையா பேசிட்டாரு, வ.உ. சிதம்பரனார் பேசாத பேச்சா பேசிட்டாருன்னு சொல்லி அப்படியே விஷயத்தை வேற எங்கெங்கெங்கேயோ திருப்புறாரு.
இஸ்லாமியர்கள் வேற நாட்டவர்னு பேசியிருக்காரு, பேசியிருக்காரா இல்லையா? எழுதியிருக்காரு, வேற நாட்டவர்னு எழுதியிருக்காரு. இதேதான் RSS BJP சொல்லுது, இஸ்லாமியர்கள் வேற நாட்டவர்னு. அதே தான் நீங்க சொல்றீங்க, RSS BJP குரல்.
நாங்கள் என் இன மக்கள்ங்கிறோம்.
இந்த விஷயத்துக்கும் seeman கடைசி வரைக்கும் ஆதாரம் காட்டவே இல்லை. இஸ்லாமியர்கள் வேறு நாட்டவர் அப்படின்னு பெரியார் சொன்னாரு அப்படின்னு சொல்லியும் கடைசி வரைக்கும் seeman ஆதாரம் காட்டல, ஆதாரம் காட்ட முடியாது. அப்படியே சொல்லியிருந்தாலும் அது எந்த சூழ்நிலையில சொன்னாரு? ஏன்னா பெரியார் வந்து பெண்கள் வந்து அவங்க கருப்பையே எடுத்துடணும் அப்படின்னு ஒரு காலத்துல சொன்னாரு. பெண்கள் கிராப் வெட்டிக்கிறணும் அப்படின்னு சொன்னாருன்னா அந்த அளவுக்கு பெண்களை வந்து வெறும் புள்ள புக்குறதுக்கான ஒரு காரியமாக வச்சிருக்கிறாங்க, பெண்களோட முடியை பிடிச்சி அடிக்கிறதுக்காக ஒரு அடிமையா வச்சிருக்கிறாங்கன்ற அந்த ஒரு கட்டத்துல அந்த வார்த்தையை சொன்னாரு. அந்த மாதிரி இஸ்லாமியர்கள் குறித்து சொல்லும் போது எந்த காலத்துல எந்த காலகட்டத்துல சொன்னாரு அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா இதே பெரியார் பல மேடைகள்ல ஒவ்வொரு மீலாது நபி நிகழ்ச்சி வரும்போதும் அந்த மீலாது நபி நிகழ்ச்சியில பெரியார் தான் சிறப்பு பேச்சாளராகவே பேசுறாரு. அங்க போய் இந்த இஸ்லாம் அப்படிங்கிறது இது ஏதோ லுங்கி கட்டின பாய்க்கோ அரபு மொழியில பேர் வச்ச பாய்க்கோ இவங்களுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது. இந்த இஸ்லாம் இது ஒரு உலகளாவிய மதம், இது இந்த மதத்துல எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் கிடையாது, இங்க எந்த ஒரு தீண்டாமையும் கிடையாது. நீ 5 மணிக்கு இஸ்லாத்தை ஏத்தனா 5:05க்கு ஒன்னு விட்டு தீண்டாமை ஒளிஞ்சு போயிடும், இன இழிவு நீங்குவதற்கு இஸ்லாம் ஒன்றே நன்மருந்துன்னு சொல்லி ஒவ்வொரு இடங்கள்லயும் போய் இஸ்லாம் குறித்து பிரச்சாரம் செய்வாரு. இஸ்லாமிய மதத்துக்கு தான் தாழ்த்தப்பட்டவங்க இஸ்லாமிய மதத்துக்கு போய் சேருவது தான் சரி அப்படின்னு சொல்லி பேசுவாரு. அந்த தாழ்த்தப்பட்டவங்க இஸ்லாமிய மதத்துக்கு போய் சேருவதற்கு அவங்களுக்கு தொப்பி எல்லாம் தச்சு கொடுத்து அந்த மக்களை வழி அனுப்பி இப்படி இஸ்லாத்தை பத்தி பல சிறப்பாக தான் பெரியார் பேசியிருக்காரு தவிர இஸ்லாமியர்கள் குறித்து அப்படி வெறுப்பா பெரியார் எங்கேயுமே பேசல. இன்னும் பெண்களுக்கு ஏன்னா பெரியாரை பொறுத்த வரைக்கும் பர்தா அவர் வந்து ஒரு முரண்பாடாக இருந்தாரு. இஸ்லாத்தோட எல்லா கருத்தையும் ஏத்துக்கிட்டாரு சொல்ல முடியாது. இப்ப பெண்கள் வந்து பர்தா அணிகிறது பெரியார் வந்து அதை ஒரு பெண்ணடிமைத்தனமா தான் பார்த்தாரு. ஆனா அந்த பர்தா அணிகிறதை தாண்டி பெண்களுக்கு அங்க முழு உரிமை இருக்குது அப்படின்ற வார்த்தையுமே பெரியார் பயன்படுத்தினாரு. முகமதிய மதத்தில் பெண்களுக்கு உரிமை இருக்கின்றது, அதாவது பெண்களுக்கு சொத்துரிமை உண்டு, விதவை விவாகம் உண்டு, கணவன் மனைவியும் ஒத்துக்கொள்ளாவிட்டால் விலகிக் கொள்ள சுதந்திரமும் உண்டு அப்படின்னு சொல்லி பெண் சுதந்திரத்தை பத்தி பெரியார் குறிப்பிடுறாரு. குடியரசு நாளிதழில் ஆகஸ்ட் 25 1929 வந்த ஒரு பெரியார் எழுதின விஷயம். அதே மாதிரி இஸ்லாத்தை பத்தி பெரியார் சொல்லும் போது, மேலும் முகமதிய மதம் மிக்க சுயமரியாதை உணர்ச்சி உடையது என்று சொல்லுவோம். எப்படி என்றால் அது இனி உலகத்திற்கு கடவுள் அவதாரங்களையோ நபிமார்களையோ தீர்க்க தரிசிகளையோ வரக்கூடும் என்பதை ஒரு காலம் ஒப்புக்கொள்வதில்லை. மனிதனை மனிதன் வணங்குவதையோ அவன் காலில் விழுவதையோ அது சிறிதும் சம்மதிப்பதில்லை அப்படின்னு சொல்லி குடியரசு நாளிதழில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி 1929 பெரியார் இதை பத்தி எழுதுறாரு. இதனாலதான் இஸ்லாத்தை ஏத்துக்க சொல்லி பல பேருக்கு இஸ்லாம் பெரியார் அறிவுறுத்தினாரு. அப்போ பெரியார் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல பெரியார் வந்து இஸ்லாமியர்கள் வேற நாட்டவர் சொன்னாருன்னு சொல்லி ஏதேதோ காரணங்கள் சொல்லி seeman இதை டைவர்ட் பண்றாரு. ஆனா இந்த வியாக்கியான சொல்றாருல seeman, இந்த seeman இஸ்லாமியர்களை பத்தி இவங்களுடைய கட்சியோட கொள்கை ஒரு காலத்துல என்ன சொன்னாங்க தெரியுமா? நாம் தமிழர் அப்படின்னு ஒரு கட்சி கொள்கையை ஆரம்பிக்கும் போது அவங்களுடைய கொள்கை பதிவேட்டில் எழுதுறாங்க. அந்த கொள்கை பதிவேட்டில் 18வது இடத்துல முரண்பாடுகள் எழுதுறாங்க. அந்த முரண்பாடுல 3வது இடத்துல அவங்க குறிப்பிடும் போது தமிழகத்திற்கும் முகமதியத்திற்கும் தமிழீழத்திற்கும் கிறிஸ்தவத்திற்கும் இடையே முரண்பாடு அப்படின்னு ஒரு சாப்டரே கொண்டு வராங்க. அந்த முரண்பாடுன்றதுல இன்னும் அவங்க டீட்டெயிலா சொல்லும் போது முகமதிய தமிழரும், அதாவது Tamil பேசக்கூடிய இஸ்லாமியர்களும் முகமதிய தமிழர்களும் கிறிஸ்தவ தமிழர்களும் தங்களுடைய முதன்மை அடையாளம் Tamil தேசிய அடையாளமே என்று உணர்ந்தவராயின், அப்படி உணர்ந்து வருவாராயின் நட்பு முரண் வகையிலும் அல்வழி பகைமுரின் வகையிலும் இடம்பெறுவர். இவர்கள் எச்சரிக்கையோடும் விழிப்புணர்வோடும் அன்போடும் கையாளப்பட வேண்டிய தரப்பினர் அப்படின்னு ஒரு வார்த்தை. அதாவது ஒரு Tamil பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாரும் இல்ல, Tamil பேசணும், Tamil பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களோ அவங்க வந்து எனக்கு Tamil தேசம் தான் என்னுடைய முதன்மை அடையாளம், நான் இஸ்லாமியன்றதை விட Tamil தேசியம் தான் எனக்கான முதன்மை அடையாளம் அப்படின்ற ஒரு வகையில வந்தாங்கன்னா அந்த முரண் தாண்டி அவங்க வந்து அவங்க நம்மளோட நட்போட அணுகப்படுவாங்க. ஆனா அப்போ கூட அவங்க ஒரு எச்சரிக்கையோட தான் அணுகப்படுவாங்க, ஒரு சந்தேக பார்வையோட தான் அவங்க அணுகப்படுவாங்கன்னு சொல்லி இப்படி இஸ்லாத்தை குறித்து, இஸ்லாமியர்கள் குறித்து, கிறிஸ்தவர்கள் குறித்து இப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை கொள்கையை அறிவிச்ச ஒரு நபர் தான் seeman. அப்புறம் பிற்காலத்தில் அது ஒரு சர்ச்சை ஏற்பட்டு பல கண்டனங்கள் வந்ததால அதை மாத்திட்டாங்க, அப்புறம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, வேற விஷயம். ஆனா அவர் சேஞ்ச் பண்ணாலும் இன்னும் உள்ளத்துல இருந்து அவர் சேஞ்ச் பண்ணல போல இருக்குது. அதனாலதான் அவர் போகக்கூடிய மேடையெல்லாம் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சாத்தானோட பிள்ளைகளா போயிட்டாங்க, நபிகள் நாயகமே திரும்ப வந்து சொன்னாலும் அவங்க திமுக தான் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி இது மாதிரியான கருத்துக்களை பேசிட்டு அலையக்கூடிய seeman இப்போ பெரியார் எப்படி பேசுனார் எப்படி பேசுறான்னு சொல்லி போற பக்கம்லாம் உருட்டிட்டு அலையிறாரு. ஒண்ணும் இல்ல, இந்த சீமானுடைய கொள்கை அவருடைய அந்த அரசியல் பாதைங்கிறது எவ்வளவு ஆபத்தானங்கிறதுக்கு அவரே அதுக்கு உதாரணமாக மாறிட்டு இருக்கிறாரு. இப்ப நேத்து ஆளுநர் வந்து அங்க சட்டசபையில இருந்து உரையை வாசிக்காம கோச்சிக்கிட்டு கா விட்டுக்கிட்டு வெளியில வந்துட்டாரா? அதை பத்தி முந்தானத்து seeman பேசும்போது seeman என்ன பேசுறாருன்னா, ஆளுநர் இப்படி வெளியில போறது கண்டிக்கத்தக்கது, அவருக்கு வெளியில போறதுக்கு அதிகாரம் யார் கொடுத்தா, உரையை கொடுத்தா வாசிக்கிறதுனா அவர் வேலை, இப்படி எல்லாம் பேசின seeman அதுக்கு மறுநாள் அங்க என்ன அசைன்மெண்ட் என்ன மாறிச்சோ என்ன ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாங்களோ தெரியல, மறுநாள் என்ன சொல்றாருன்னா, நீங்க எழுதி கொடுத்தெல்லாம் வாசிச்சிடணுமா, நீங்க எழுதி கொடுப்பீங்க, நீங்க பொய்யா எழுதி கொடுப்பீங்க, உங்க அரசுடைய சாதனைன்னு சொல்லி பொய்யா எழுதி கொடுப்பீங்க, அவர் அதை வாசிக்கணுமா அப்படின்னு சொல்லி மறுநாள் ஆளுநருக்கு சப்போர்ட் பண்ணி அப்படியே அந்த பெல்ட் அடிக்கிறாரு.
இதுவரை இல்லைல்ல, அப்ப மரபு மீறினது தானே அது. அது ஒரு அநாகரிகமான அணுகுமுறை. அது நான் என்ன என்னை பொறுத்தவரை நீங்க சட்டசபையை விட்டு வெளியில போனது தமிழ்நாட்டை விட்டே போயிடலாம். நீங்க ஒரு தேவையில்லாத ஒரு தொங்கு சதை அது. நீங்க எழுதி கொடுக்கறத அவர் படிக்கணும். அவர் பார்த்துட்டு இது என்னடா இது இவ்வளவு பொய் பேசணுமான்னு போயிட்டார்.
இல்ல சோறு தானே திங்கிற, இல்ல வேற ஏதாவது திங்கிறியா?
ஒண்ணுமில்ல. இப்போ seeman என்ன சொல்றாரு, நானும் ஒரு காலத்துல பெரியார் தத்துவத்தை ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு சொல்லும் போது அன்னைக்கு தெரியாம ஃபாலோ பண்ணிட்டேன், படிச்சதுக்கு பிறகுதான் எனக்கு அறிவு வருது, என் தலைவன் பிரபாகரனை போய் நான் 2008 போய் பார்த்துட்டு வந்ததுக்கு பிறகுதான் எனக்கு புரிதல் ஏற்பட்டுச்சு அப்படின்னு இன்னைக்கு பேசுறாருல seeman. இந்த seeman அன்னைக்கு 2008க்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு என்ன சொல்றாருன்னா, பிரபாகரனே சொன்னாரு எனக்கு பெரியாரோட தத்துவம் தான் எங்களுக்கு இப்படி போராட வைக்குது, பெரியாரோட கொள்கைக்கு தான் எங்களை இவ்வளவு துணிச்சலா போராட வைக்குதுன்னு சொல்லி பிரபாகரனே பெரியாரை பத்தி பெருமை பேசுறாருன்னு சொல்லி அன்னைக்கு பேசின seeman இன்னைக்கு அப்படியே அதையும் மாத்தி பேசுறாரு.
என் தலைவனை 2008 பிப்ரவரியில நான் சந்திக்கிற வரை நானும் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்துல ஒருத்தனா தான் இருந்தேன். சந்திச்ச பிறகுதான் தமிழன்னா யாரு, Tamil தேசியம்னா என்ன, தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகுதான் இது இந்த அரசியலை கட்டமைக்கிறேன்.
எங்கள் ஐயா பெரியாரின் கையில் இருந்த வளைந்த கைத்தடிதான் கால ஓட்டத்திலே ஈழ தேசத்திலே என்னுயிர் தலைவன் பிரபாகரன் கையிலே துப்பாக்கியாக நிமிர்ந்தது என் அன்பு. இதைத்தான் என் அண்ணன் என் தலைவன் என் இடத்திலே சொன்னார். பெரியாரின் சிந்தனைகளை படித்து வளர்ந்த பிள்ளைகள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் பேச்சை கேட்டு எழுத்தை படித்து வளர்ந்த பிள்ளைகள், தூர தேசத்திலே வாழ்ந்த நாங்கள் போராளிகளாக மாறி நிற்கிறோம். பெரியார் என்ற பெருமகனின் நிழலிலே வளர்ந்தவர்கள், அவர் அடிச்சுவடிலே பாதை எடுத்து பயணித்தவர்கள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் தம்பிகள் தளபதிகள் நீங்கள் வாழ்கிற நிலத்திலே வெறும் வாக்காளிகளாக ஆகியிருக்கிறீர்கள் என்று என்னிடத்திலே
ஆக மொத்தத்துல இப்படி எல்லாம் இந்த பெரியார அவதூறு படிசியோ இந்த திராவிட சித்தாந்தத்தை அவதூறு பேசினா மட்டும்தான், இந்த திராவிடம் பெரியார் இல்லாம இருந்தா மட்டுமே தமிழ்நாட்டுல சங்கிகளா கால் பதிக்க முடியும் அப்படின்றதுக்காக இங்க பல்வேறு கட்ட வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனாலதான் பாருங்க இன்னைக்கு seeman இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை பேசி ஆதாரம் இல்லாம சிக்கிக்கிட்டு இருக்காரு. அந்த சீமானுக்கு இப்போ அண்ணாமலை முழு ஆதரவு கொடுக்குறாரு. நான் சீமானுக்கு ஆதரவு கொடுக்குறேன், seeman பேசின கருத்துக்கு ஆதாரம் என் கையில கூட இருக்குது, சீமானே ஆதாரம் இல்லாம சேதாரமா போய் நிக்கிறாரு. இப்போ அண்ணாமலை வந்து seeman பேசின கருத்துக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்குது, நான் கூட அந்த ஆதாரத்தை வெளியிடுவேன்னு சொல்லி அண்ணாமலை சப்போர்ட்டுக்கு வந்து நிற்கிறாரு.
இது நான் சாயந்தரம் பேசுறேங்கண்ணா. பெரியார் எங்க சொன்னாரு, எந்த புத்தகத்துல சொன்னாரு, அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். seeman அண்ணன் நான் சப்போர்ட் பண்ணி எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன்.
ஆக மொத்தத்துல பெரியாருடைய மேடையில ஏறி அறிமுகமாகப்பட்ட ஒரு நபர் இன்னைக்கு அந்த பெரியாரே இவ்வளவு தரக்குறைவா இவ்வளவு ஒரு கொச்சையா பேசுறாரு அப்படின்னா இதெல்லாம் வந்து சாப்பிட்ட தட்டிலே மலத்தை கழிக்கிறதுக்கு சமம். அதுதான் இதை சொல்லணும். ஏன்னா இவரோட செயல்பாடுகள் நாளுக்கு நாள் எப்படி எப்படிலாம் முரணா போகுது பாருங்களேன். ஒரு காலத்துல பெரியார் தான் என்ன வழிகாட்டி அப்படின்னு இவ்வளோ இதாக பேசிட்டு இன்னைக்கு பெரியாரோட கொள்கையை ஒழிக்கிறதா என்னோட முதல் கொள்கை அப்படின்ற ரேஞ்சுக்கு இன்னைக்கு பேசிட்டு அலைகிறாரு. ஒரு காலத்துல இந்து மதத்தை பத்தி இந்து மத வழிபாடுகளை பத்தியும் தரக்குறைவா பேசிட்டு இருந்துட்டு இன்னைக்கு என்ன பண்ணாரு, அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் மாறுறாரு. முருகனை வந்து நான் கடவுள்னு சொல்ல மாட்டேன், முப்பாட்டன் முருகன், எங்களோட முப்பாட்டன் அப்படின்னு சொல்லுவேண்டாரு. அதுக்கடுத்து முருகன் Tamil கடவுள் அப்படின்ற ஸ்டேஜுக்கு வந்தாரு. அதுக்கு பிறகு கண்ணன் வந்து ஒரு காலத்துல கண்ணனை பத்தி கிருஷ்ணரை பத்தி எல்லாம் ரொம்ப இதுவா பேசினாரு. அதுக்கப்புறம் மாயோன் கண்ணன் சொல்லி போஸ்டர்லாம் அடிக்க ஆரம்பிச்சாரு. அப்புறம் சிவ வழிபாடு எங்களுடைய வழிபாடு அப்படின்னு சொல்லி வந்தாரு. அதுக்கப்புறமா லைட்டா விபூதி விட்டாரு. அதுக்கப்புறமா அது விபூதிக்கு மேல கொஞ்சம் குங்குமம் வந்தது. அப்படியே இது அப்படியே ஒரு காலத்துல சிவசேனா என்ன ஒரு ஃபார்முலா கொண்டு வந்தாங்களோ, சிவசேனா மராட்டிய மராட்டியர்களுக்கே அப்படின்னு ஒரு தத்துவத்தை கொண்டு வந்து அந்த இந்துத்துவ கொள்கையை கொண்டு வந்துட்டு எப்படி ஒரு அரசியலை செஞ்சாங்களோ அதே பேட்டர்ன். நீங்க சிவசேனா கொடியும் பாருங்க, நாம் தமிழரோட கொடியும் பாருங்க, ரெண்டுமே ஒரே அச்சசல் அடிச்ச மாதிரி இருக்கும். அந்த சிவசேனாவோட ஃபார்முலாவை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு தமிழ்நாடு தமிழர்களுக்கு அப்படின்னு ஒரு சித்தாந்தத்தை கொண்டு வந்துட்டு இங்கேயுமே அப்படியே படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா இந்த முருகர் வழிபாடு, மாயோன் கண்ணன் வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் சாத்தான்கள் அப்படின்னு சொல்லி இப்படியாப்பட்ட சித்தாந்தத்தை seeman கொஞ்சம் கொஞ்சமா என்னன்னோ அவரை உருண்டு புரண்டு வேலை பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி seeman சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆளுகள்லாம் கொஞ்சம் பாத்தீங்கன்னாலும் அவரோட பாதை என்னன்றது கொஞ்சம் புரியுது. ஏன்னா கேடி ராகவன் பூஜை அறைக்குள்ள உட்காந்து கட்சி பெண்களோட அவ்வளவு ஆபாசமா செயல்பட்டு இருந்த கேடி ராகவன் யாரும் பண்ணாத தப்பையா கேடி ராகவன் செஞ்சாரு சொல்லி கேடி ராகவனுக்கு வக்காலத்து வாங்குறாரு. அண்ணாமலையோட வாட்சி பில்லை கட்டா இந்த seeman அதுக்கு வக்காலத்து வாங்குறாரு. ஆளுநர் Tamil தாய் வாழ்த்துல திராவிடன்ற வார்த்தையை புறக்கணிக்கிறாருன்னா அதை பத்தி கேட்டா அதுக்கும் ஆளுநருக்கு வக்காலத்து வாங்குறாரு. இங்க ஆளுநர் உரை வாசிக்காம போனாலும் அதுக்கும் வக்காலத்து வாங்கிட்டு அலைகிறாரு. கஸ்தூரி மாதிரியானவங்களுக்கு seeman சப்போர்ட் பண்றாரு. மாரிதாஸ் மாதிரியான நபர்கள், முழு வன்மம் முடிச்ச மாரிதாஸ் மாதிரியான நபர்களுக்கு seeman சப்போர்ட் பண்ணிட்டு அலைகிறாரு. சவுக்கு சங்கர் மாதிரி சமூகத்தையே அவ்வளவு கொச்சையா பேசக்கூடிய சவுக்கு சங்கர் மாதிரியான நபர்களுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அலைகிறாரு. அப்ப இந்த seeman யாருக்காக தான் இயங்குறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி பெரிய அளவுல எழுந்து நிற்கிறதா இல்லையா?
ஏன்னா இதே seeman தான் ஒரு காலத்துல அவர் மகாராஷ்டிராவில் போய் பாஜகவுக்கு ஓட்டு போடுங்க, பாஜகவுக்கு ஓட்டு போடணும், நரேந்திர மோடி குஜராத்ல ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாரோ, முதலமைச்சரா எப்படி சிறப்பான ஆட்சி செய்யறாரோ அந்த மாதிரி ஒரு ஆட்சி வரணும்னா நீங்க பாஜகவுக்கு தாமரைக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி ஒரு காலத்துல பாஜகவுக்கு ஓட்டு கேட்ட ஒரு நபர் தான். அதனாலதான் இப்ப இந்த மாதிரியான பெரியார் தத்துவத்தை இங்க இழிவுபடுத்தி எப்படியாவது இங்க கால் பதிக்கிறதுக்கான பல்வேறு வகையான சூழ்ச்சிகள் செய்யறாங்க. ஏன்னா இவங்க எப்பேற்பட்ட சூழ்ச்சி செஞ்சாலும் இவங்களால ஒண்ணுமே முடியல. அண்ணாமலையை சாட்டையை வச்சு அடிச்சுக்கிறாரு, அண்ணாமலையால ஒண்ணுமே செய்ய முடியல. பாத யாத்திரை போறாங்க, வேல் யாத்திரை போறாங்க, அவங்களால கடைசி வரைக்கும் இங்க ஒண்ணுமே பண்ண முடியல. அதோட தான் இப்ப இது மாதிரியான ஒரு நபர்களை கொண்டு வந்து என்னென்னோ பண்ணி பாக்குறாங்க, பெரியார் மேல அவதூறு சொல்ல பாக்குறாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அவங்களால எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது மட்டுமே யதார்த்தம். இது மாதிரியான பல சூழ்ச்சிகள் செய்யும் போது இது மாதிரியான இப்படி பெரியாரை பத்தி இழிவுபடுத்தி இந்த தமிழ்நாட்டில் எப்படியாவது ஒரு காவி சித்தாந்தத்தை கொண்டு வந்துடலாம்னு சொல்லி பல்வேறு வகையான சூழ்ச்சிகள் பரவக்கூடிய நேரத்துல தான் அந்த பெரியாரை பத்தி இன்னும் அதிகமா பேசப்படணும், பெரியாரோட தத்துவங்கள் அதிகமா படிக்கப்படணும். இந்த தமிழ்நாடு இது எப்பவுமே ஒரு அமைதி பூங்கா தான், இது ஒரு பகுத்தறிவு நிறைஞ்ச ஒரு மாநிலம் தான் அப்படிங்கிறத நம்ம எப்பவுமே உறுதிப்பட சொல்லணும்.
வேட்டை பராக்.